Adani குழும நிறுவனங்களின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வலியுறுத்தி மயிலாடுதுறையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அதானி குழும நிறுவனங்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும். மணிப்பூர் கலவர சூழல் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய, பெருகி வரும் வேலையில்லா திண்டாட்டத்தை தடுக்க தவறிய பாஜக அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, குத்தாலம் ஆகிய 4 தாலுகாவைச் சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இந்த போராட்டத்தை ஒட்டி அப்பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.